தமிழ்நாட்டுல ஸ்கூல் டிராப் அவுட் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லிட்டான். என்னடா இது உண்மையை ஏதோ சொல்லிட்டானா? இருந்தாலும் ஒரு சந்தேகம், செக் பண்ணி பார்த்தேன். இப்போ தமிழ்நாட்டோட நிலைமை பிரைமரியில 0%, அப்பர் பிரைமரிலையும் 0%, செகண்டரி எஜுகேஷன்ல 7.7 இருக்குது. அதாவது செங்கோட்டையன் என்கிற அடிமை நாயி ஒண்ணு கல்வி அமைச்சராக இருக்கும்போது 16% இருந்த கல்வி இடைநிற்றலை திராவிட மாடல் அரசு 7.7 குறைச்சி கூடிய விரைவில் அதையும் பூஜ்ஜியமாக மாற்றும். அது தெரியாம அது புரியாம பைத்தியக்காரத்தனமா உளறிய தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி, நீ தூய சக்தி. திமுக தீய சக்தி தான். அடிமைத்தனத்துக்கு எதிரான தீய சக்தி, ஆதிக்கத்துக்கு எதிரான தீய சக்தி, சமூக நீதிக்கு எதிராக யார் யாரெல்லாம் வராங்களோ அதற்கு எதிரான தீய சக்தி, சனாதனத்திற்கு எதிரான தீய சக்தி, மதவாதத்திற்கு எதிரான தீய சக்தி திமுக தான். அப்படி இதுக்கெல்லாம் நாங்க எதிராக இருந்தா நாங்க தீய சக்தினா நாங்கள் தீய சக்தி தான். உன்னை போல தற்குறித்தனமானவர்களுக்கு எதிரான தீய சக்தி, தற்குறித்தனத்தை பரப்ப நினைக்கிற உனக்கு நாங்கள் தீய சக்தி. நண்ப நண்பிகளே, வள்ளுவரை எதிர்க்கிறாங்க, வள்ளுவரத்துக்கு முக்கியத்துவம் தர்றாங்க இவங்க, அறிவு திருவிழா நடத்துறாங்க இவங்க. எங்க பசங்களுக்கெல்லாம் அறிவு வளர்ந்துரும், என்னை பார்த்து இப்படி கூச்சல் போடுறவனுக்கெல்லாம் அறிவு வளர்ந்துரும், இவெல்லாம் அறிவு வளர்ந்துட்டா நான் கட்சி நடத்த முடியாது, இவனுக்கெல்லாம் அறிவு வளரக்கூடாதுன்னு நினைக்கிற இந்த இந்த பனையூர் பன்னிக்கு எதிராக நாமெல்லாம் ஒன்றுபடணும்.